அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அதையும் தாண்டி நிறைய நல்ல விஷயங்கள் வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதையும் நம்மளுடைய பதிவுகளில் வந்து தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது அதை பழமொழிகள், உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம், அதே மாதிரி வந்து நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே முன்னோர்கள் சொன்னது தான், நம்ம சொன்னது எதுவுமே கிடையாது. ஸோ அவர்கள் சொன்னதை வந்து சில விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம், சில விஷயங்களை மறந்துடுறோம். அப்படி வந்து நம்ம மறந்த விஷயங்களை வந்து ஞாபகப்படுத்தக்கூடிய வகையிலையும் இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு தெளிவான புரிதல் அவங்களுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்தா தானே அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கொண்டு போவாங்க. ஸோ அதுக்காகவும் தான் வந்து நம்மளுடைய சேனல்ல வந்து நிறைய பதிவுகள் போட்டிருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் போய் பார்க்கலன்னா பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பழமொழி தான். இது கிராமத்துல அடிக்கடி பயன்படுத்துவாங்க. அதாவது இன்ஃபர்மேஷனோட ஒரு பழமொழி அப்படின்னு கூட சொல்லலாம். இதை பத்தி நிறைய சுவாரஸ்யமா நிறைய தகவல்கள் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு இதுதான். என்ன அப்படின்னா, பனை மரத்தின் அடியில் நின்று பாலை குடித்தாலும் கள் என்பார்கள். பனை மரத்துக்கு கீழே நின்று நீ பாலையே குடிச்சாலும் அது கல்லுதான் சொல்லுவாங்க. இப்ப அப்படிதானே இருக்கு இல்லையா? ஸோ இதுல வந்து ஏன், அதாவது நம்ம இதை பார்க்கும்போது மேலோட்டமா பார்க்கும்போதுமே பனை மரம் அப்படின்னு சொல்லும்போது அதை பத்தி சில இன்ஃபர்மேஷன்ஸ் பார்த்துட்டு இதை வந்து அங்க போய் நின்று யாரும் வந்து இந்த பால்லாம் குடிச்சுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ ரெண்டு ஒரே கலர்ல இருக்கிறதுனால ஒருவேளை அந்த மாதிரி சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு தோணும் இல்லையா? ஸோ முன்னோர்கள் எது சொன்னாலும் அதுல ஒரு காரணம் காரியம் இருக்கும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பனை மரத்தை பத்தி சில சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நம்ம சொல்லித்தரணும் இல்லையா? அதுக்காக தான் இந்த கொஞ்சம் தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த பழமொழி என்னன்னு பார்க்கலாம். இப்போ பனைமரம் அப்படின்னு சொல்லும் போதே அது நம்மளுடைய மாநில மரம். ஸோ நிறைய பனை மரங்கள் இப்பெல்லாம் நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. பனை மரங்கள்லாம் வந்து வெட்டக்கூடாது, ரொம்ப எமர்ஜென்சி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில நாங்கள் வந்து வெட்டி தான் ஆகணும் அப்படின்னா அதை வந்து முறையா நம்மளோட அந்தந்த மாவட்டத்தில் உள்ள அந்த கலெக்டர்கிட்ட வந்து பெர்மிஷன் வாங்கி தான் அதை வந்து வெட்டணும் அப்படின்ற ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்தாங்க. பொதுவாகவே இந்த பனை மரம் அப்படின்னு சொல்லும் போதே இது வந்து ஒரு 30ல இருந்து 40 மீட்டர் உயரம் வந்து வளரக்கூடியது. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா யூஸ்வலாகவே நம்ம வந்து ஒரு குழந்தைய சொல்லும்போது கூட பனைமரம் மாதிரி நீ வளர்ந்துருக்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம பசங்களெல்லாம் சொல்லும்போது பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி பனை அளவு அப்படின்னு சொல்லுது அந்த உயர்த்தி சொல்றதுக்காக அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் வந்து பனை அளவு வளர்ந்தாலும் கூட எனக்கு வந்து பனைமரம் மாதிரி வளர்ந்துருக்கான்னு தவிர அறிவு இல்லை அப்படிம்போம். ஸோ இந்த அப்படி வந்து இனிமே சொல்லாதீங்க. ஏன்னா இந்த பனை மரத்தில் 800க்கும் அதிகமான பயன்பாடுகள் இருக்கு.
இப்ப பனை மரம் அப்படின்னு நம்ம சொல்லும் போதே நமக்கு என்ன ஞாபகம் வரும்? நொங்கு ஞாபகம் வரும். அதே மாதிரி அதுல வந்து நிறைய கைவினை பொருட்கள் அந்த ஓலையை இது பண்ணி, ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம ஃபேனு என்னெல்லாமோ வந்துருச்சு, ஆனா அன்னைக்கு வந்து அந்த கை விசிறி தானே. ஸோ அதை அதுல தானே செஞ்சிருக்காங்க. இதையும் தாண்டி ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எத்தனையோ தொல்காப்பியங்கள், திருக்குறள், சிலப்பதிகாரம், நாலடியார், அதே மாதிரி நிறைய புராணங்கள், அந்த புராண கதைகள், அந்த வரலாற்று இது எல்லாமே வந்து அந்த ஓலைச்சுவடிகள். ஓலைச்சுவடிகள்னா மெயின் என்னது? அந்த பனை ஓலை. இதை தான் வந்து பக்குவப்படுத்தி ஓலைச்சுவடிகளா அந்த அந்த எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வந்து பேப்பர்ல எழுதுறது கூட எந்த அளவுக்கு வந்து எத்தனை ஆண்டுகள் இருக்கும்னு தெரியாது. ஆனா ஆண்டாண்டு காலமாக 100 ஆண்டுகளுக்கும் தாண்டி அந்த பனை ஓலைகள் வந்து அந்த ஓலைச்சுவடிகள் வந்து பாதுகாக்கப்பட்டதுனாலதான் இன்னைக்கு எத்தனையோ விஷயங்கள் வந்து நம்ம அதுல இருந்து கத்துக்க முடியுது. எத்தனை ஒரு அற்புதமான திருக்குறள், அதுல வந்து இந்த பனை மரத்துக்கு அவ்வளவு சிறப்பு கொடுத்து சொல்லியிருக்காரு. பனை அளவு ஒரு இதை வந்து மிகைப்படுத்தி சொல்லும்போது பனை அளவுன்னு சொல்றாரு, கம்மியா சொல்லும்போது தினை அளவுன்னு சொல்றாங்க. அப்ப எந்த அளவுக்கு இது பெருமையா இருக்கு. அதே மாதிரி இதுல வந்து நிறைய நூல்களும் இருக்கு. இந்த பனை மரத்து வேற எந்த மரத்துக்குமே இல்லாத ஒரு தனி சிறப்பு இருக்கு. இதுல ஆரோக்கியம் இருக்கு, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஏன்னா அந்த காலத்துல எல்லாம் நம்ம வந்து கருப்பட்டி காப்பி தான் குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கொஞ்சம் நடைமுறையில வருது. ஏன்னா இப்போ வந்து அந்த ஒயிட் சுகர் அவாய்ட் பண்ணிட்டு நாட்டு சர்க்கரையெல்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. நல்ல விஷயம். அதே மாதிரி பெண்கள் வந்து இந்த நுங்கு அப்படின்னு சொல்றது வந்து நம்மளுடைய பாடியில இருக்கக்கூடிய அந்த ஹீட்டை வந்து அது என்னது, நம்மளுடைய ஹீட் இல்லாம நம்ம உடம்ப நல்லா வச்சுக்கணும். எல்லாமே இன்னைக்கு சிஸ்டம்ல தானே. ஸோ இது வந்து நொங்கு கிடைக்கும் போது அதை சாப்பிடுங்க. அந்தந்த சீசன்ல கிடைக்கிறத தயவுசெய்து சாப்பிடுங்க. இது வந்து அந்த கோடை காலத்துல தானே கிடைக்கும். அதே மாதிரி பொங்கல் டைம்ல பனங்கிழங்கு சாப்பிட்டா அவங்க பரம்பரைக்கே சுகர் வராதுன்ற ஒரு இதெல்லாம் இருக்கு. ஸோ அதை வந்து சாப்பிடணும். அதுல நிறைய நார்ச்சத்து எல்லாமே இருக்கு. பனம் பழம் அது வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு. இது வந்து ஒரு 120ல இருந்து 150 ஆண்டுகள் வந்து வாழும் அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய இது. ஸோ இதோட முழுமையான பலனை பெறணும் அப்படின்னா நட்டு வச்ச உடனே உங்களுக்கு வந்து அந்த சீடை போட்டு அது வளர்ந்து ஒரு 20 வருஷம் ஆகணும். ஆனதுக்கு அப்புறம் தான் அதோட இது வந்து ஸ்டார்ட் ஆகும். அது ஒண்ணு ஒண்ணா நமக்கு ஒரு கற்பக விருட்சம் மாதிரி நமக்கு ஒண்ணு ஒண்ணா கொடுத்துட்டே இருக்கும். எல்லாமே நம்மளுடைய ஆரோக்கியம் சார்ந்தது. அதாவது தலை முதல் பாதம் வரை நமக்கு அப்படின்ற மாதிரி சொல்றோம் இல்லையா மனிதர்களுக்கு, அது மாதிரி அதனுடைய பயன்பாடுகள் வந்து சொல்லிட்டே இருக்கலாம். அத்தனை ஒரு அற்புதமான ஒரு சிறப்பு வந்து இந்த பனை மரத்துக்கு இருக்கு. ஸோ இனிமேல் அது பனை மரங்களை வந்து நம்ம வந்து வெட்டாம அதை வந்து பாத்துக்கணும். அதே மாதிரி நமக்கு ஒரு டவுட் இருக்கும், ஏன் நம்ம வீட்டுல எல்லாம் கூட அப்ப இது இவ்வளவு சிறப்புகள் இருக்குல்ல, நம்ம வீட்டுல எல்லாம் வந்து வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டா, அதனுடைய வேர்கள் வந்து நம்மளுடைய அந்த வீட்டோட சுவரை வந்து பாதிக்கிற மாதிரி இருக்கும், அடித்தளத்தை. ஏன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும் இல்லையா. குறிப்பா எங்க இதை வந்து அது மட்டும் இல்ல, அதுல அந்த விஷப்பூச்சிகள்லாம் அந்த ஓலை வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். சப்போஸ் நம்ம குழந்தைங்க வீட்டுல இருக்கிறவங்க யாராவது வெளியில போகும்போது தலையில விழுந்துடக்கூடாது, நொங்கு வெயிட்டா இருக்கும் அது விழுந்துடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல. ஸோ அதனால வீட்டுல இருக்க வச்சிருக்க மாட்டாங்க. எங்க பாத்திருப்போம் அப்படின்னா குளக்கரையில அந்த நீரோட்டம் இருக்கக்கூடிய இதுல வச்சிருப்பாங்க. நம்மளுடைய வயல்வெளிகள்ல வந்து விவசாயிகள் இதனுடைய பயன் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா நிலத்தடி நீர் மட்டத்தை வந்து பாதுகாக்கணும். அதாவது வறட்சியான பகுதியில வளரக்கூடியதான் பனைமரம். ஆனா அந்த பனைமரம் இருக்கக்கூடிய இடத்துல வறட்சியே இருக்காது. வறட்சியான பகுதிகளில் கூட வளரும், ஆனா அது இருக்கக்கூடிய இடத்துல வறட்சி இருக்காது. ஏன் அப்படின்னா அதனோட வேர்கள் வந்து அந்த நீரை உறிஞ்சக்கூடிய தன்மை, நிலத்தடி நீர் மட்டத்தை பாதுகாக்குது. சோ மண்ணை இறுக்கி பிடிக்குது, அப்போ மண்ணை அரிப்பை தடுக்குது, அப்போ ஒரு குளமோ ஏரியோ உடைஞ்சு போகாம நம்மளை வந்து பாதுகாக்குது. சோ எத்தனை ஒரு சிறப்பு. அதனாலதான் கடற்கரை ஓரங்கள்ல எங்கெல்லாம் நம்ம பாக்குறோம். சோ ஏன் இதெல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சோ இதை பத்தி பேசணும்னா பேசிட்டே போகலாம். இப்ப நம்ம பழமொழிக்குள்ள வருவோம். சோ பனை மரத்துக்கு கீழ் நின்று பாலை குடித்தாலும் கள் என்பார்கள். சோ ரெண்டும் ஒரே மாதிரி கலரா இருக்கிறதுனால அப்படிங்கிறது கூட நம்ம சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? சோ இதுக்காக சொல்லியிருப்பாங்களா அப்படின்னா என்ன ஒரு விஷயம்னா, இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல விஷயம் பண்றோம், அதாவது இடம் பொருள் ஏவல் அறிந்து பேசணும் அப்படின்லாம் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? அப்ப நம்ம செய்யக்கூடிய செயல் ஒரு நல்ல விஷயமே நம்ம செஞ்சாலும் எந்த இடத்துல செய்யறோம் அப்படிங்கறத பொறுத்துதான் அது வந்து பலன் கொடுக்கும். சப்போஸ் இப்ப வந்து ஒரு நம்ம நல்லவங்களா இருக்கோம், நம்ம நல்லதுதான் வந்து செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனா நம்மளுடைய சேர்க்கை இப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய அந்த நட்பு வட்டத்தை வந்து நீங்க கவனிக்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களுடைய நட்பு வட்டத்தை நீங்க கவனிங்க அப்படின்னு எதுக்கு சொல்றாங்க? நம்ம குழந்தைங்களை நல்லாதான் வளர்த்திருப்போம், ஆனா அந்த குழந்தைங்க சேரக்கூடிய அந்த இடம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் தவறாக இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கை பாதை வந்து மாறிடும். சோ இது மாதிரிதான் நம்ம வந்து அந்த அவங்க வந்து நல்லவங்களா இருப்பாங்க, அதான் அந்த பாலையே வந்து இது பண்ணாலும் கூட கல்லுன்னு ஏன் சொல்றோம்? அந்த இருக்கக்கூடிய இடம், அந்த சூழல், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப பாக்குறவங்களோட கண்ணை நீங்க அங்க நின்னுகிட்டு இருக்கீங்கன்னா நான் பார்க்கும்போது என்ன நினைப்பேன், உங்களை நாங்க இங்க பார்த்தேன், அங்க நின்னு நான் அவங்களோட பார்த்தேன், சோ இந்த சர்க்கிள்ல நான் உங்களை வந்து நான் மென்ஷன் பண்ணேன் இந்த மாதிரி. சோ இங்க பார்த்தேன் அங்க பார்த்தேன்னு சொல்லும் போது அந்த நட்பு வட்டம் சரியில்லை அப்படின்னா அதை நம்ம மென்ஷன் பண்ணுவோம். சோ இது ஒண்ணு இருக்கு. இதுதான் வந்து முக்கியமா நம்ம கவனிக்கணும். சோ பெரியவங்களுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து கிராமத்துல எல்லாம் வந்து சும்மா ஒரு விளையாட்டுக்காக ஒண்ணு சொல்லுவாங்க, அடிக்கடி அந்த மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க, என்ன உன்னை நான் அங்க பார்த்தனடா, ஏன் என்னாச்சு, என்ன பழக்கம் அப்படிம்பாங்க. சோ அந்த மாதிரி. சோ இதெல்லாம் வந்து இப்ப தடை பண்ணியிருக்காங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் அதாவது ரெண்டுமே ஆரோக்கியம் சார்ந்ததுதான். அது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயமா இருந்ததோ உடலுக்கு நல்லதுன்னு அந்த மாதிரி இது பண்ணும் இல்லையா? சோ இது வந்து அதுக்கப்புறம் அது வந்து நிறைய கலப்படங்கள் அதெல்லாம் வந்ததுனால அது வந்து கொஞ்சம் தடை பண்ணி அதெல்லாம் இது பண்ணாங்க. சோ அதெல்லாம் நம்ம விட்டுறலாம். சொன்ன விஷயம் என்ன, நீ செய்யக்கூடிய நீ சேரக்கூடிய இடம் வந்து நல்ல இடமாக இருக்கணும். சோ நல்லவர்களுடைய நட்போட இருக்கணும், நல்ல ஒழுக்கத்தோட இருக்கணும். அப்படிதான் வந்து பாக்குறவங்களுக்கு வந்து நீ எந்த விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் செஞ்சாலும் அந்த இடம் சூழலை பொறுத்து அவங்களுடைய அந்த செய்யக்கூடிய செயல்கள் வந்து மாறுபடும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பழமொழி மூலமா இதை அழகா தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் இல்லை வேற இன்ஃபர்மேஷன்ஸ் எதுனாலும் நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்களில் இனி பயனுள்ள தகவல்கள் நம்ம பார்ப்போம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.